சுட்டெழுத்துக்கள் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சுட்டெழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். இப்போ ஊ வந்து பயன்பாட்டில் இல்லை, பட் ஆ, இ ரெண்டும் வந்து பயன்பாட்டில் இருக்குது. அந்த, இந்த இதெல்லாம் வந்து சுட்டெழுத்து. ஒன்றை சுட்டிக்காட்ட பயன்படுத்துறதுக்கு தான் சுட்டெழுத்து வந்து பயன்படுத்தப்படுகிறது. அகச்சுட்டு, புறச்சுட்டு, செய்மைச்சுட்டு, அண்மைச்சுட்டு, சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு இருக்குது. இப்போ அகச்சுட்டுனா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அகச்சுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே பொருள் தரக்கூடியது. அவன், இது, இவன், அது, இதுதான் வந்து அகச்சுட்டு. இப்போ அவன், ஆ எடுத்துட்டா வண்ணு, வண்ணுன்றது எந்த பொருளுமே தராது. ஸோ இது வந்து அகச்சுட்டு, உள்ளே இருந்து பொருள் தரக்கூடியது தான் அகச்சுட்டு. புறச்சுட்டுனா என்னன்னு பார்க்கலாம். அகச்சுட்டுனா உள்ளே சொல்லியிருக்கான், புறச்சுட்டுனா வெளியே. புறச்சுட்டுன்றது அவ்வானம், இம்மரம், இம்மலை. இதில் ஆ எடுத்துட்டா வானன்றது வந்து பொருள் தரும். இம்மரன்றது ஈ எடுத்துட்டாலும் மரன்றது பொருள் தரும். ஸோ இது வந்து புறச்சுட்டு. அண்ட் then செய்மைச்சுட்டு, அண்மைச்சுட்டுனா என்னன்னு பார்க்கலாம். செய்மைச்சுட்டுனா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறது, ஐ மீன் தூரத்தில் இருக்கிறத சொல்கிறது தான் செய்மைச்சுட்டு. அண்மைச்சுட்டுனா நியர்பை, பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறது தான் அண்மைச்சுட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செய்மைச்சுட்டுனா அவள், அது, அவை, அவ்வீடு, இது வந்து செய்மைச்சுட்டு. அண்மைச்சுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன், இது, இவ்வீடு, ஐ மீன் வந்து பக்கத்தில் ரொம்ப நியர்பையில் இருக்கிறது வந்து அண்மைச்சுட்டு. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறத சொல்கிறது வந்து செய்மைச்சுட்டு. அண்ட் then சுட்டு திரிபுனா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பால் இருக்குன்னா தயிராக கன்வெர்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அந்த எழுத்துலேயே வந்து அது திரிந்து வர்றது தான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ வந்து மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லைங்களா, அதே போல தான் அம்மரம் இவ்வீடுன்றது வந்து அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதுதான் வந்து சுட்டு திரிபு. அகச்சுட்டுனா உள்ளே, புறச்சுட்டுனா வெளியே, செய்மைச்சுட்டுனா தூரம், அண்மைச்சுட்டுனா பக்கத்தில். அகச்சுட்டுனா உள்ளே இருந்து பொருள் தரக்கூடியது, புறச்சுட்டுனா வெளியே எடுத்தாலும் அது பொருள் தரும். செய்மைச்சுட்டுனா தூரத்தில் இருக்கிறத சொல்கிறது, அண்மைச்சுட்டுனா பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறது. சுட்டு திரிபுனா சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து வரக்கூடியது தான் சுட்டு திரிபு.